வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நடந்து முடிந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் குருமண்வெளி வட்டாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை நீங்க எட்டி இருக்கிறீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
முதல் எனது குருமண்வெளி கிராம மக்களுக்கு, எனக்கு வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாரிய வெற்றி இல்லது, ஒரு சொற்ப வெற்றி என நான் அதை கருதுகிறேன். ஏனென்றால் எனக்கு எதிராக எதிராக கேட்ட சகல கட்சிகளும், அதாவது சங்கு சின்னத்தில் கேட்ட, படகு சின்னத்தில் கேட்டவர்கள், ஊசி சின்னத்தில் கேட்டவர்கள், டிவி சின்னத்தில் கேட்டவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த பாடசாலைக்கு அருகாமையில் நின்று போன மக்கள்கிட்ட கூறியிருந்தாங்க, நீங்க வீட்டை தவிர வேறு யாருக்காவது வாக்களிக்குமாறு கூறியிருந்தாங்க. அதை என்ற காதால கேட்டேன் நான் அதை. அப்ப நான் நினைத்திருந்தேன் நம்ம தோல்வியை தழுவோம் முகமோடு ஜோதிச்சும் இருந்தேன். இருந்தாலும் எனது கிராம மக்கள் உணர்வுள்ளவர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள். அது மட்டுமில்லை, என்னோடு எதிர்த்து போட்டியிட்ட சகலரும் என்ற சொந்தக்காரர்கள், என்ற உறவுகள், என்ற ஊர் மக்கள், அவர்களை நாங்கள் ஒன்றிணைந்து தான் பயணிக்க போறோம். அவர்களை அவங்கள பழி வாங்குறதோ அவங்கள கதையா அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருடையும் அனுசரித்து எல்லாரும் அன்பையும் பெற்று ஒன்றாக ஒற்றுமையாக நான் இந்த கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும். இது தனி என்னால் முடியாது. நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர் நிதியிலிருந்து நான் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குருமண்வெளி கிராமத்துக்கு ரெண்டு பாடசாலைகளுக்கும் பதிமூன்று லட்சம் ரூபாய் கனிஷ்ட வித்தியாலயத்துக்கும், சிவசக்தி மகாவித்தியாலயத்துக்கு பத்து லட்சம் ரூபாயும், ரோவின் விளையாட்டுக் கழகத்துக்கு பதினாறு லட்சம் ரூபாய் மேல நான் நிதியை வாங்கி கொடுத்திருந்தேன். அந்த வேலைகள் அனைத்தும் முடிக்கப்பட்டிருக்கு. மதில் கட்டியிருக்காங்க, முகப்பு கட்டியிருக்காங்க, முடிக்கப்பட்டிருக்கு. அப்ப இது இந்த நேரம் ஒரு ஆசிரியராக தான் இருந்தேன் நான். இப்ப நான் ஒரு உள்ளூராட்சி சபைக்கு இந்த மக்கள் தெரிவு செய்திருக்கி, எனக்கு வாக்களித்த மக்கள், வாக்களிக்காத மக்கள் எந்த வேறுபாடும் இல்லாம சகல மக்களும் என்ற ஊர் மக்கள், என்ற சொந்தங்கள், என்ற உறவுகள், அவர்களுக்கு என்னால் முடிந்த சேவைகளை செய்வேன்.
எப்படியாக இருந்தாலும் நான் அறிந்த வகையில் குருமண்வெளி மக்கள் பரம்பரையாக வீட்டு சின்னத்திற்கு தமிழரசு கட்சி வாக்களிப்பது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். எத்தனை கட்சிகள் கேட்டாலும் அதையும் தாண்டி நீங்க வெற்றி பெறுவீர்கள் என்றது அதில் மாற்று கருத்து இருக்கவில்லை. அது நடந்து முடிந்து இருக்கிற மக்கள் அதை நிரூபித்து காட்டிவிட்டார்கள். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், மண்முனை தென்னுரை பற்றிய பிரதேச சபையில ஏழு ஆசனங்கள் வென்றதாக அறிந்து அறியக்கூடிய இருக்கின்றது. சரியான தகவல் கிடைக்கவில்லை. இருந்தும் உங்களுடைய கட்சி ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை ஒன்று இருக்கின்றது. ஆட்சி அமைத்தால் நீங்கள் ஒரு தவிசாளர் தெரிவு செய்து அதனூடாக செய்யக்கூடிய அபிவிருத்திகள் எப்படி, அதை போன்று எருவிலிருந்து வரும் பாதையில் ஒரு welcome board ஒன்றும் அமைத்தால் அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதை பற்றி கூட கருத்துக்களை சொல்லுங்கள்.
நிச்சயமா அது என் மனதில் உள்ளது. இந்த கழுதாவளை பிள்ளையார் கோயிலுக்கு போறது முகப்பொண்டு எப்படி கட்டினார்களோ அதை பார்த்த நாளையிலிருந்து என்ன மனதில் ஆசை, நம்மளோட ஊருக்கும் இப்படி ஒன்றை கட்டணும். எனது எவ்வளவு செலவு முடிந்தது தெரியவில்லை. ஒரு பிரதேச நிதி இருந்தால் செய்ய என்னால் முடியாது. அது கிராம மக்களோடு சேர்ந்து நாங்கள் நான் ஒரு அபிவிருத்தி குழு, குருமண்வெளி அபிவிருத்தி குழு ஒன்றை உருவாக்க போறோம். வாட்ஸ்அப் குழு ஒன்று. அதில் பாடசாலை நிர்வாகங்கள், கோயில் நிர்வாகங்கள், விளையாட்டு கழகங்கள், மாதர் சங்கங்கள், இனி அனுபவம் வாய்ந்த அறி கற்றோர்கள், பென்ஷன் எடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நூறு பேரை உள்ளடக்கி ஒரு குழுவை உருவாக்கி, உதாரணமாக எனக்கு இப்போ பத்து லட்சம் ரூபாய் காசு குருவன்மொழிக்கு ஒதுக்குறாரு ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர்னா அந்த அந்த குரூப்ல கேட்பேன், இந்த பத்து லட்சம் ரூபாய் நிதி வருது, நம்ம முதலாவதா என்ன வேலைகளை செய்வோம். அப்ப அந்த நூறு பேர்த்த கருத்தையும் கேட்டுத்தான் நான் செய்வேன். எந்த இஷ்டத்துக்கு நான் செய்ய மாட்டேன். மற்றது அந்த முகப்பு கட்டுறது எனக்கு நீண்ட நாள் ஆசை. நாங்கள் குருவமொழி கிராம மக்களுடைய கதைச்சி, வெளிநாட்டில் நம்ம உறவுகளோட கதைச்சி, பார்லமெண்ட் உறுப்பினரோட கதைச்சி, பாரிய நிதிகளை எல்லாருமா சேர்ந்தது செய்வோம், செய்த செய்தாகணும் என்ற ஆசை, செய்யணும், செய்வேன். எனக்கு இப்ப மிக முக்கியமானது அந்த வீட்டு திட்டம், விதவைகளுக்கு ஒரு தொழில் முயற்சி, மற்ற இந்த வீதி போடப்படாமல் கல் கல் பறித்த குறையில் கிடக்கிற அந்த வீதிகள், சைட்கான்கள் என இப்ப முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று வந்துச்சு, நாகதம்பிரான் கோயிலுக்கு காசு ஒதுக்கவில்லை என்று. நான் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எங்களோட ரவின் விளையாட்டுக் கழக தலைவர் ராஜ்குமார், பிள்ளையார் ஆலய தலைவர் போன்றோடு நான் கலந்துரையாடினோம். இப்படி பார்லமெண்ட் உறுப்பினர் நிதி ஒதுக்குறார், இது ஆலயங்களுக்கு கொடுப்போமா பாடசாலைகளுக்கு கொடுப்போமா? அவர்கள் சொன்னார்கள் ஆலயங்களுக்கு முக்கியம், முதல் பாடசாலையை டெவலப் பண்ணுங்க, அது பிறகு ஆலயங்களுக்கு கொடுப்போம் என. அந்த காசை நான் ரெண்டு பாடசாலைகளுக்கும் பிரித்து கொடுத்திருந்தேன். அதில் இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்தில் நான் நாகதம்பிரான் கோயிலுக்கு காசு ஒதுக்காத ஒரு குறைபாடாக எனக்கு எதிராக ஒரு குரல் பதிவோட ஒரு பாரிய பிரச்சாரம் ஒன்று இருந்தும் அவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டார்கள். இந்த முறை நான் கட்டாயம் நாகதம்பிரான் ஆலயம், விஷ்ணு ஆலயம் ரெண்டு சாரி நாகதம்பிரான் விஷ்ணு ஆலயம், பிறகு காளி கோயில், இதுக்கும் பிள்ளையார் ஆலயம், இந்த மூன்று ஆலயங்களுக்கு நான் இந்த முறை பார்லமெண்ட் உறுப்பினர் நிதியிலிருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறேன். நான் எடுக்கிறேன் இல்லையே, ஒரு நான் எடுக்க போறது இல்லை, எல்லா மக்களுக்கு தானே, பிரதேச செயலம் ஊடாக மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இது வாட்ஸ்அப் குழு மூலமா தான் நாங்கள் தீர்மானிப்போம், எவ்வளவு கொடுப்போம், எங்க கொடுப்போம். அந்த குழு எல்லாரும் அதுல கலந்துக்கிறதால ஒரு ஜனநாயக பண்பு இருக்கும் நான் கருதுகிறேன்.
உள்ளூராட்சி சபை ஒன்று ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் முதலாவது சேர்மன், அதாவது தவிசாளர் குருமன்மொழியிலிருந்து தான் ஆரம்பி அவர் தெரிவு செய்யப்பட்டார் என்று அறிந்தேன். அவருடைய ஞாபக சின்னம் அங்கு வைக்கப்பட்டிருந்ததாகவும் அது பின்பு அகற்றப்பட்டதாகவும் அறிய அறியக்கூடிய இருந்தது. நீங்கள் அந்த குருமன்மொழியில் தெரிவு செய்யப்பட்டு போகிறீர்கள், அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த ஞாபக சின்னத்தை மீளவும் வைக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அதையே அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
நிச்சயமாக ஒரு ஞாபக சின்னங்கள் அளிக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதை நான் இப்ப இப்பதான் முதன் முதலாக அந்த இடத்துக்கு போக போறேன். போய் நான் விசாரிப்பேன், இதெல்லாம் என்ன செய்து என்ன நடந்ததுன்னு விசாரித்து அவர் அந்த படங்கள் இல்லாட்டி அவங்கள வீட்டாரோட தொடர்பு கொண்டு அந்த புகைப்படங்களை வாங்கி நாங்கள் அங்கே காட்சிப்படுத்துவோம். அது எங்களால் ஒரு சாதாரண விடயம், அது நிச்சயமா முடியும். ஏன்னா ஒரு நினைவு சின்னம், அது அது பாதுகாக்கப்பட வேண்டியது.
சரி, உங்களோட எனக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி. உங்களுடைய சேவை தொடர வேண்டும், மக்களுக்கான சேவை எப்போதுமே அமைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.